படம் ஓடுது, இப்போ மக்கள் வேணும்னு எதிர்பார்க்குறாங்க. அப்போ நடிக்கிறதுல என்ன தப்பு? அவர் என்ன என்னைய கேட்டிங்கன்னா எனக்கு தெரிஞ்ச அவர் ஒரு நூறாவது வயசுல ஒரு படம் நடிக்கணும். அந்த படத்தில் அவர் வில்லனா நடிக்கணும். நீங்கள் அவர் பேட்டியை பாருங்க, சீவிடுவேன் முரட்டு கால தலைவர் டைலாக் தான் இப்போ பேசிட்டு ஃபுல்லாக சுற்றுறாரு சீமான்.
அவரை போட்டு நோண்டி நோண்டி நோண்டிக்கிட்டு இருந்தீங்கன்னா தலைவர் தான் சும்மா இருப்பார், ரசிகர் சும்மா இருப்பானுங்களா?
சூப்பர் ஸ்டாரோட இரண்டு தீவிரமான ரசிகர்கள் நம்மோடு இப்போ இருக்காங்க. ஒருத்தர் பேர் ஆறுமுகம், இன்னொருத்தர் லால் சலாம் மொய்தீன். அவங்க ரெண்டு பேர்ட்டையும் பேசலாம். வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் சார்.
ஓகே, சூப்பர் ஸ்டார் வந்து ஒரு ஐம்பது வருஷம் கம்ப்ளீட் பண்ணுறாரு சினிமாவுக்கு வந்து. கூலி படம் வந்து அதுக்கு ஒரு கிஃப்ட் மாதிரி ரசிகர்களுக்காக வரப்போகுது. உங்கள் ரெண்டு பேரில் முதல்ல உங்ககிட்ட இருந்தே ஆரம்பிக்கிறேன். எப்போ வந்து சூப்பர் ஸ்டாரோட ரசிகனாக மாறினீங்க?
நான் வந்து எப்படின்னு சொன்னால், இந்த படிக்காதவன் படம் வந்து வந்துச்சு. நான் வந்து எனக்கு வந்து இப்போ நாற்பது வயசு ஆகுது. என்னுடைய ஆறுல ஆறு வயசு இருக்கும் கரெக்டாக அந்த டைமில். ஆமாம், ஆறு ஏழு வயசு தான் இருக்கும்னு வைங்களேன். அந்த டைமில் எனக்கு வயசுல ஞாபகம் இல்லை. அந்த படம் பார்க்குற சின்ன வயசில் எனக்கு பிடிச்சிருந்துச்சி. நல்ல ஒரு கேரக்டர் பண்ணியிருந்தார். ரெண்டாவது என்னன்னு சொன்னால், இந்த அவருடைய நடிப்பு ஸ்டைலு, ரெண்டாவது சில துரோகங்கள்லாம் அவர் வந்து தம்பினால நிறைய பாதிக்கப்படுவார். அதெல்லாம் பார்த்து நம்ம கவர்ந்து, அதுக்கப்புறம் பார்த்தா அவருடைய பர்சனல் வாழ்க்கை, அதுக்கப்புறம் நம்ம பார்க்கும்போது பர்சனல் வாழ்க்கை, அவர் வாழ்க்கையில் ரொம்ப எளிமையாகவும் நேர்மையாகவும் வாழ்கிறாரு. அதெல்லாம் பார்த்து கவர்ந்துட்டார் நம்மளை. அதுதான்
நீங்கள் எப்போ
எனக்கு சின்ன வயசுலேருந்து ரஜினினா ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அந்த ஒரு கண் இப்படி இப்படி சிமிட்டி சிமிட்டி காட்டுவேன். அதுலேருந்து எனக்கு அவர் மேலே ரொம்ப இது. நான் ஒரு ஊதாரித்தனமாக கொஞ்சம் சுற்றிக்கிட்டு இருக்கல, இவரோட சில நல்ல கருத்துலாம் என்னை வந்து இப்போ நான் நல்ல நிலமையில இருக்கிறேன். என்னென்னா ஒரு ஆமாம், மேடையில் பேசுகிறது, படத்தில் இது பண்ணுறது, அவர் பேசுகிறதெல்லாம் அவ்வளோ அருமையாக புல்ல இருக்கு நமக்கு.
அவர் மேடையில் பேசுகிறத கேட்டு
அந்த மாதிரிலாம் இருக்குது. அவரோட சில இதெல்லாம் பார்த்து தான் நான் இன்றைக்கி நல்லா குடிக்கிறது இல்லை, சிகரெட் அடிக்கிறது, எந்த பழக்கமும் இல்லாமல் நல்லா இருக்கேன். ஒரு கடவுள் பக்தியாக நல்ல ஒரு இதாக இருக்குது.
சின்ன வயசில் பார்த்தேன்னு சொன்னீங்க. அதுக்கடுத்து தேட்டர்லலாம் போய் பார்த்து கொண்டாடி அந்த மாதிரி படம் பார்த்துருப்பீங்க. அதெல்லாம் எப்போ ஆரம்பிச்சது?
நிறைய வாட்டி. அதுக்கப்புறம் வந்து எங்கள் அப்பா கூட சின்ன வயசுலேயே எங்கள் அப்பா ஒருத்தர் சொல்லுவேன், அவர் கூட்டு போயிடுவார். தொடர்ந்து அப்போ இருந்து இப்போ வரைக்கும், இப்போ கடைசி படம் வந்துச்சு பாருங்க, வேட்டையன் முதற்கொண்டு அப்படியே தொடர்ச்சியாக போயிட்டுருக்கு.
தேட்டரில் பார்த்துருவீங்களா?
ஆ பார்த்துருக்கோம்.
எந்த படம் ரொம்ப அதிகமாக தேட்டரில் பார்த்தது?
ரொம்ப அதிகமாக தேட்டரில் பார்த்த படம் வந்து
நான் வந்து அருணாச்சலம் பார்த்துட்டு இருக்கிறேன்.
அருணாச்சலமா? எத்தனை தடவை பார்த்தீங்க?
இருபத்தி ஆறு வாட்டி பார்த்துருக்கேன்.
ஆஹா.
இங்கே இல்லை, மயிலாடுதுறையில் பார்த்துருக்கேன்.
ஓ, சொந்த ஊர் மயிலாடுதுறை உங்களுக்கு?
ஆமாம், எனக்கு எங்கள் அம்மா ஊர் அது.
ஓகே.
டிக்கெட்டு வந்து ரெண்டு ரூபா தான். அதாவது அப்பப்போ அந்த இது போய் பார்த்துக்கிட்டே தான் இருப்பேன். ஏன்னா ரெண்டு ரூபா தானே, அதனால் போய் பார்த்துக்கிட்டே இருப்பேன். நல்லா ஒரு படம். அந்த மாதிரி படம்லாம் பார்க்க நமக்கு அந்த மாதிரி இருக்கணும்னு ஒரு ஆசைலாம் வரும். எவ்வளோ அருமையான எடுத்து நடிச்சிருப்பார்.
நீங்கள்
நம்ம சந்திரமுகி பார்த்தோம். அதிகமாக பார்த்த படம் வந்து எப்படி சொன்னால், அந்த படம் வந்து ஒரு எட்நூறு நாளைக்கு மேலே ஓடிச்சு சாந்தி தேட்டரில். இப்போ எங்கள் ஏரியா வட சென்னையில் பொறுத்தவரையிலும் குறைஞ்சபட்சம் வந்து இரநூத்தி இருபத்தஞ்சி நாள் தாண்டி ஓடிச்சு. அப்போ வந்து பாரத் தேட்ரு, அந்த தேட்டரில் வந்து கிட்டத்தட்ட எப்போ எப்போல்லாம் லீவோ அப்பப்போலாம் போவோம், கணக்கே கிடையாது. அது மாதிரி நிறையா வாட்டி முப்பது வாட்டி நாற்பது வாட்டி அது மாதிரி தான் இருக்குமே தவிர, அப்போ நான் நிறையா வாட்டி பார்த்தப்போ சந்திரமுகி நல்ல படம் அது.
இந்த டூ தௌசண்ட் த்ரீக்கு அந்த சந்திரமுகிக்கு அப்புறமா அவருடைய படம் பண்ணுற ஸ்டைல்லே மாறிடுச்சு. சிவாஜி, எந்திரன் வேற வேற மாதிரி ஃபார்மேட்டில் பண்ண ஆரம்பிச்சார். அதுக்கடுத்து வந்த படங்கள்லாம் உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச படம் எது? எந்த கேரக்டர் ரொம்ப ரசித்து பார்த்தீங்க? எல்லா படமும் பிடிக்கும் தலைவர் ரசிகர்களுக்கு, டவுட்டே இல்லை. ஸ்பெஷலாக ரொம்ப ஸ்பெஷலாக சில படங்கள் ஃபீல் பண்ணியிருப்பீங்கல்ல?
அந்த மாதிரி பார்த்த படம் பார்த்தா எனக்கு வந்து லால் சலாம் தான். என்ன காரணம் அப்படின்னு சொன்னால், அவர் அரசியலுக்கு வந்து வர்றேன் அப்படின்னு சொல்லி மக்கள் மன்றத்தை உருவாக்கணும் ஒன்று, அவர் மேலே வந்து நல்ல மனிதர் மேலே குப்பையை வாரி வீசுகிற மாதிரி ஏகப்பட்ட விமர்சனம். இவர் வந்து அந்த பிஜேபியோட கைக்கூலி, இவர் வந்து ஒரு சங்கி அப்படின்லாம் சொல்லிக்கிட்டு இருந்து சோசியல் மீடியாவில் நிறையா விளம்பரங்கள் பண்ணிகிட்டே இருந்தாங்க. அந்த மாதிரி நம்ம வந்து களப்பணி செய்யும்போது என்ன சொன்னாங்க, நிறைய இஸ்லாமியர்கள் என்ன பண்ணாங்கன்னா, இவங்க மனசில் வந்து சில அரசியல் கட்சி தலைவர்கள் வந்து இந்த மாதிரியான சிந்தனைகளை விதைச்சி விட்டாங்க. நாங்கள் களத்தில் போய் இறங்கி ஸ்பீல்டு ஒர்க் பண்ணும்போது அப்போ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வருது, எங்களையும் சேர்த்து விமர்சனம் பண்ண ஆரம்பித்தாங்க. அப்போ நாங்கள் சொன்னோம், இல்லைங்க நாங்கள் வந்து எல்லாத்தையும் நேசிப்போம், நம்ம வந்து ஒரு குறிப்பிட்ட மதத்தையோ இல்லை குறிப்பிட்ட ஒரு சில ஆளுங்களையோ நம்ம தலைவர் வந்து என்ன செய்ய மாட்டார், யாரையும் ஒதுக்க மாட்டார், எல்லாருமே சக மனிதர்கள், எல்லாத்துக்கும் சம உரிமை இருக்குது. இந்தியா எப்படி ஒரு முற்போக்கு த தன்மை கொண்ட அனைத்து சமுதாய மக்களுக்கும் சம உரிமை அளிக்கக்கூடிய நாடோ, அதே மாதிரி தான் தலைவர் மனசும் எல்லாத்துக்கும் சம உரிமை. அவர் சொன்ன ஆன்மீக அரசியல் எல்லாரும் ஃபாலோ பண்ணலாம் அப்படின்னு சொல்லி தான் நாங்கள் என்ன பண்ணோம்னா களப்பணிலாம் செஞ்சோம். அதுக்கப்புறம் பார்த்தா அந்த லால் சலாம் படம் வந்துச்சு பாருங்க, இவர் வரலன்னு சொன்னதுக்கப்புறம் லேட்டாக வந்துச்சு அந்த படம். அந்த படம் பார்த்த உடனே நிறைய பேர் வந்து மேக்ஸிமம் புரிஞ்சுக்கிட்டாங்க, ஓஹோ இவர் வந்து அப்புறம் அந்த ஏஆர் ரஹ்மான் சார் கூட தர்காக்கெல்லாம் போனார். அப்போ என்ன விஷயம் சொல்ல வர்றாரு அப்படின்னா, எல்லா மனிதரையும் நேசிக்கணுமே தவிர மதங்களை கடந்து மனிதர்களை நேசிக்கணும், மனித நேயத்தை வளர்த்துக்கணும், நல்ல பண்பை வளர்த்துக்கணுன்ற விஷயம் வந்து அந்த படத்தில் ஒரு நமக்கு மெயினாக சொல்லியிருக்காரு. இன்னைக்கு வந்து நாட்டு நடப்பு என்ன தேவை அப்படின்னா, இன்னைக்கு அரசியலே வந்து ஜாதி அடிப்படையில் மதங்களின் அடிப்படையில் தான் ஓடிட்டு இருக்கு. ஆனால் ரஜினிகாந்த் மட்டும்தான் சொல்றாரு, ஜாதியின் அடிப்படையில் மதத்தின் அடிப்படையில் மொழியின் அடிப்படையில் எந்த விதமான ஏற்றத்தாழ்வும் யார் மேலையும் வந்து காட்டக்கூடாது. எல்லாரும் வந்து நம்மளுடைய சக மனிதர்கள், நம்ம மனிதனை வந்து மனிதனை நேசிக்கணும், ஒருத்தர் மேலே வந்து ஒருத்தர் அன்பு செலுத்தணும், ஒருத்தர் நல்லது கெட்ட கஷ்டம்னா உதவிக்கணும், யார் மீதும் பகைமை பாராட்டாதீர்கள் அப்படின்னு சொல்லி அவரோட வாழ்க்கை. பட் அவங்க பொண்ணு வந்து ஐஸ்வர்யா மேடம் வந்து ரொம்ப தெளிவாக வந்து அந்த படத்தை அதை கரெக்டாக சொல்லிட்டாங்க. அவருடைய அவர் எப்படி வாழ்றாரு, எப்படி நடந்துக்கிறாரு, எப்படி பார்க்குறாருன்றதை அவங்க அந்த படத்தில் தெளிவாக சொல்லிட்டாங்க. அதனால் எனக்கு வந்து ரொம்ப பிடிச்ச படம் வந்து லால் சலாம்.
உங்கள் பேரும் வந்து அவரோட கேரக்டரில் செட் ஆயிருச்சு அதில்.
ஆமாம், மொய்தீன் பாய் கரெக்டு.
உங்கள் ஃபேமிலியிலலாம் என்ன சொன்னாங்க படம் பார்த்துட்டு?
எல்லாம் ஃபேமிலியில எல்லாரும் பெருமைப்பட்டாங்க. உதாரணம் சொல்ல போனால் எங்கள் சொந்தக்காரங்க நிறைய பேர் சொன்னாங்க, நீ என்னப்பா நீ இப்படி தலைவர் ரசிகராக இருக்கிற, ஆனால் உங்கள் ஆள் வந்து பார்த்தா எல்லாம் அந்த மாதிரி சொல்கிறாங்க அப்படின்னு. அதுக்கப்புறம் நான் அவங்கள டிவியில் சொன்னேன். இப்போ எல்லாம் பாருங்கள், எல்லா அரசியல்வாதியும் பேசுகிறாங்க. என்ன பேசுகிறாங்கன்னு தெரியுமா? அவர் அரசியல் வரலன்னு சொன்னா, நாங்கள் வந்து காவி சாயம் பூசலை, அவரே பூசிக்கிட்டாரு அப்படின்னு சொல்லி டக்குன்னு பித்தளை மாற்றி வேலை பார்த்துட்டாங்க. யார் பார்த்தது? அரசியல்வாதிங்க. அவங்களுடைய பொழப்புக்கு வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, ஒன்று சொல்கிறாங்க அரசியலுடைய தேவைக்கு, அதுக்கப்புறம் இவர் அரசியல் வரலன்னு இப்போ என்ன பண்ணலாம், டக்குன்னு சொன்ன விஷயம் அதை ரிப்பீட்டாக மாற்றிக்கலாம். இது அரசியல்வாதியோட பழக்கம். நம்மளுடைய பழக்கம், நம்ம தலைவருடைய பழக்கம் அப்படி கிடையாது. அவர் யாரையும் வந்து எதிர்க்கலை, எந்த ஒரு அரசியல்வாதியோ இல்லை குறிப்பிட்ட ஒரு சமூக மக்களையோ யாரையும் எதிர்க்கலை, எல்லாரையும் நேசிக்கிறார், நல்ல மனுஷன். இப்போ ஒன்றும் இல்லை, நம்ம வந்து அவரை தொல்லை பண்ணல, நம்ம ஒரு ஃபோட்டோ எடுக்கணும், நம்ம வாங்க போங்க அவர் அப்படின்னு நம்ம வந்து அவரை தொந்தரவு பண்ணல. ஆனால் நாங்கள் சொல்லி எங்க இல்லைங்க எங்களுக்கு ஒரு ஃபோட்டோ வந்து எடுத்து கொடுங்கன்னு சொல்லி கோரிக்கை வச்சா கண்டிப்பாக எடுத்து கொடுப்பாரு. ஆனால் நம்ம வந்து எல்லாம் தெரிஞ்சு கூட அவரை டிஸ்டர்ப் பண்ணாமல் நம்ம இருக்கிறோம். அவர் தான் அப்படி தான் கற்றுக் கொடுக்குறாரு நம்மளுக்கு. என்ன சொல்கிறாரு, வாழ்க்கையில் தாய் தந்தையே பார்த்துக்கோ, குடும்பத்தை பார்த்துக்கோ அப்படின்னு சொல்கிறாரு. தேவையில்லாமல் வந்து வாழ்க்கையை வந்து நேரத்தையும் வாழ்க்கையை வந்து வீணடிச்சிடாத அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ அது ஒரு நல்ல விஷயம் தானே, அதை நம்ம ஃபாலோ பண்ணிட்டு போகிறோம், அவ்வளோதான்.
எப்போ ச முதல் முதல்ல நேரில் பார்த்தீங்க சூப்பர் ஸ்டாரை?
நான் வந்து எனக்கு அந்த அதிர்ஷ்டம் அவ்வளோ கிடைக்கல. இப்போ லேட்டஸ்ட்டாக அந்த தர்பார் ஆடியோ லான்ச் வச்சாங்க, அதில் போய் பார்த்தேன். எனக்கு அப்படியே புல்லு அரிச்சு போச்சு, கையெல்லாம் அப்படியே பார்த்தீங்கன்னா அவரை பார்த்து அவ்வளோ இதாக இருந்துச்சு எனக்கு. வீட்டில் ஒரு சான்ஸ் கிடைக்குமான்னு ஃபேமிலியோடு போனேன். போய் பார்த்தா அங்கே தலைவரை பார்க்க முடியலன்ட்டாங்க.
ம்.
மீண்டும் அந்த ஒரு வாய்ப்பு கிடைச்சா நல்லாயிருக்கும் அவரை பார்க்குறது.
வீட்டில் எல்லாரும் தலைவர் ஃபேன்ஸா உங்களுக்கு?
என் பசங்க, என் பொண்ணு, இந்த இவ்வளோண்டு தான் இருக்குங்க என் பையன்.
ஆ.
அவன்லாம் என்ன அப்படி தான் பண்ணுவான், இப்படி பண்ணுவான், அப்படி பண்ணுவான். எனக்கு அவர் சொல்ல வா வார்த்தை இல்லை, நான் அந்த மாதிரி இருக்குது.
ம். இப்போ அவருடைய வாழ்க்கையில் அவர் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு வந்து உங்கள் லைஃப்பை வந்து அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போச்சுன்னு சொன்னீங்கல்ல, அவர் சொன்னதில் பிடிச்ச வசனம் இல்லை அவர் பேசின பேச்சில் இது ரொம்ப முக்கியமானது என் லைஃப்பில் அப்படின்னா இதை சொல்வீங்க?
இல்லை, பஞ்சு டைலாக் அப்படின்றது வந்து அது அவர் உண்மையான ரசிகர் வந்து அந்த சினிமாவை விட்டுரும், சினிமாவை விட்டுட்டு அவருடைய பர்சனலாக பார்த்தீங்கன்னா ரியல் லைஃப் தான் அவருடைய விஷயம்.
ரியல் லைஃப்பில்.
என்னன்னு கேட்டிங்கன்னா, அவர் வந்து யாரையும் வந்து விமர்சனம் பண்ணுறதோ இல்லை எதுவும் இல்லை. நமக்கு என்ன பண்பை கற்றுத்தராருன்னா, நம்ம செய்யக்கூடிய விஷயத்த வந்து நேர்மையாக ரியல் லைஃப்பில் நீங்கள் பாருங்களேன், அவர் இந்த பஞ்சு டைலாக்லாம் ரொம்ப பேசலாம் மாட்டார். அவர் என்ன தேவை என்னன்றது யோசனை பண்ணி பேசிட்டு போயிடுவார். அதாவது பஞ்சு டைலாக்லாம் ரசிக்கணும். நான் ஒரு தடவை சொன்னால் நூறு தடவை சொன்ன மாதிரின்னு. அதை வந்து எனக்கு தெரிஞ்சு தமிழ்நாட்டில் பேசாத ஆளே இருக்க முடியாது, எல்லாரும் பேசிட்டாங்க. அப்போ அந்த படத்தில் வந்து பேசுகிறாரு, படத்துக்கு அந்த காட்சிக்கு அது தேவை, ரசிக்கிறோமா, அதை ரொம்ப விரும்பி ரசிப்போம். ஆனால் அதே விஷயத்தையே பேசி ரியல் வாழ்க்கையில் எப்படி நம்ம சுற்றிக்கிட்டே இருந்தோம்னா அது அவர் ஒரு ஆள் தான் செட் ஆகும். அது எல்லாம் செட் ஆகும். அவரே சொல்லுவார், ஒரே ஒரு சூரியன், ஒரே ஒரு சந்திரன், ஒரே ஒரு ரஜினிகாந்த் தான். அவர் ஒரு ஆள் தான் பேச முடியும். அது சினிமாவில் அவர் பேசினா தான் எடுபடும். நம்ம பேசினா அதே டைலாக் எல்லாரும் ஃபாலோ பண்ண முடியல. அதனால் நான் என்ன பண்ணுவேன்னா, அவர் டைலாக் எல்லாமே நல்ல டைலாக் தான். பஞ்சு வசனம், ஏன் வழி தனி வழி, ஆண்டவன் சொல்கிறான் அருணாச்சலம் முடிக்கிறான், இப்படி நிறையா இருக்குது. கட்டம் கட்டம் முடிஞ்ச முடிஞ்சு போச்சு, இப்படி பல டைலாக் இருக்குது. இருந்தாலும் கூட நம்ம என்னன்னா அந்த டைலாக்கை அந்த படத்தில் பார்க்குறோம், ரசிக்கிறோம், அதோடு அதை முடிச்சுக்கிறோம். அதுக்கப்புறம் அவரோட ரியல் வாழ்க்கையில் என்ன, இந்த வயசுலையும் வந்து கடின உழைப்பாளி, ஓடுறாரு, ஓடியாடுறாரு, ஷூட்டிங் போகிறாரு, ஈர நைட்டு பகல்னு உழைக்கிறாரு.
பணம் சம்பாதிக்கிறதுக்கு தான் அவர் இப்போவும் நடிச்சுக்கிட்டு இருக்காருன்னா சில பேர் பேசுகிறாங்கல்ல.
இல்லை அப்படியேன்னு சொல்ல முடியாது. ரெண்டு விஷயம் என்னன்னா, நம்ம வந்து என்னன்னு சொன்னால் பணன்றது ஒரு டேட்டு, அதை விட ரசிகர்களை மகிழ வைக்கிறதுக்குன்னு ஒரு கலை இருக்குது. இப்போ நான் எங்களுக்கெல்லாம் என்டர்டெயின்மெண்ட் என்னன்னு கேட்டால், அவர் படம் ரிலீஸ் ஆகுதுல்ல, அப்போ போய் மொதல் நாள் பேனர்லாம் வைப்போம், போஸ்டர் அடிப்போம், போய் மொதல் நாள் போய் படம் பார்க்குறோம் பாருங்க. அது வந்து என்னன்னு சொன்னால் அது ஒரு மிகப்பெரிய ஒரு சந்தோஷமா இருக்குது. அதை அனுபவிச்சாதான் தெரியும். அது இப்போ பழைய படம் தளபதி கூட இந்த வருஷம் பிறநாள் ரிலீஸ் பண்ணாங்க, தேட்டரில் உட்காந்து பார்க்குறோம். நம்மளை விட பார்த்தா எல்லாம் இப்போ டூ கே பசங்க இருக்காங்க பாருங்க, அவங்க ஆறாவாரம் பயங்கரமாக ரசிக்கிறாங்க, எல்லா தரப்பு மக்களுக்கும் பிடிக்குது. அதனால வந்து இன்னொரு விஷயம் என்னன்னு சொன்னால், படம் ஓடுதே, மக்கள் விரும்புகிறாங்களே, மக்கள் என்ன தேவை, படம் ஓடுது, நீங்கள் நடிக்கணும்னு விரும்புகிறாங்க, அப்போ படம் ஓடுறது அவர் நடிக்கிறாரு. ஒருவேளை நல்லாவே போகல, படமே ஓடலை அப்படின்னா அவர் நடிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அப்போ மக்களுக்கு தேவை இருக்குது. விஷயம் என்ன புரிஞ்சுக்கணும், டாட் நம்மளுடைய விஷயம், படம் ஓடுது, இப்போ மக்கள் வேணும்னு எதிர்பார்க்குறாங்க, அப்போ நடிக்கிறதுல என்ன தப்பு? அதில் ஒன்றும் த பெரிய தப்பு ஒன்றும் இல்லையே, அதனால் நடிக்கட்டும். அவர் என்ன என்னைய கேட்டிங்கன்னா எனக்கு தெரிஞ்ச அவர் ஒரு நூறாவது வயசுல ஒரு படம் நடிக்கணும், அந்த படத்தில் அவர் வில்லனாக நடிக்கணும். நான் சொல்லுவேன், எனக்கு பிடிச்சிருக்கும். உதாரணம் சந்திரமுகியில் வந்து வில்லனாக நடித்தார், அது வேற லெவலில் இருந்துச்சு. அந்த மாதிரி அது வந்து தப்பு இல்லைங்க, நடிக்கலாங்க. நூறு சதவீதம் அவர் நம்பர் ஒன் ஹீரோ. தமிழ் சினிமாவை அடுத்த கண்ட்ரிக்கே கொண்டு போனது யாருன்னு பார்த்தா ரஜினிகாந்த் தான். அப்போ இன்னைக்கு இந்தியாவை தாண்டி உலகம் முழுவதும் ரசிகர் இருக்காங்க. அப்படி இருக்கிற ஒரு ஆள் நான் வந்து நடித்தா காசுக்காக நடிப்பேன்னு சொல்லுவாங்க. என்ன செஞ்சாலும் இந்த உலகத்தில் விமர்சனம் பண்ண தான் செய்வாங்க. நடிக்காமையே விட்டாங்க. இப்போ இடையிலலாம் அந்த பாபா சாரி பாட்ஷாக்கு அப்புறம் ஒரு நீண்ட இடைவேளை, மூணு வருஷம் கழிச்சு தான் மூன்று வருஷம் கழிச்சு தான் பாபாவே வந்துச்சு. அப்போ என்ன சொன்னாங்க, இவர் வயசாயிருச்சு, அதாயிருச்சு, இதாயிருச்சுனாங்க. ஒன்று நடிக்காமல் விட்டாலும் விமர்சனம் பண்ணுவாங்க, இவங்க நடிச்சுக்கிட்டே இருந்தாலும் விமர்சனம் பண்ணுவாங்க. அது மாதிரி என்ன பண்ணுறது, எது செஞ்சாலும் இந்த உலகம் குறை சொல்லும், ஏதாவது ஒன்று பேசும். ஆனால் அவர் செய்கிற விஷயம் கரெக்டு. இன்றைக்கி தொடர்ந்து நடிச்சுட்டே இருக்காரு, நமக்கு வந்து பார்க்குறோம், படம் பார்க்குறோம், ஜாலியாக இருக்குது, சந்தோஷமாக இருக்கும், கவலையில் மறந்துடுறோம். நாடு ஃபுல்லாக கஷ்டப்பட்டு உழைச்சி ஜிஎஸ்டி வரி, புண்ணாக்கு வரி, புடலங்காய் வரி, ரோட் டேக்ஸ் வரி, இப்படி சாலை டிராஃபிக் ஜாம், இப்படி பல தொல்லைகளை அனுபவிக்கிற மக்களுக்கு அந்த மாதிரி என்டர்டெயின்மெண்ட்டு தேவை இருக்குது. என்டர்டெயின்மெண்ட்டே இல்லாமல் ஒருத்தன் வாழ சொல்லுங்க பார்ப்போம். எல்லாத்தையும் நான் சொல்கிற மாதிரி கேளுங்க. சினிமாவே பார்க்கக்கூடாது, கேபிள் டிவியை கட் பண்ணிடுங்க, செல்ஃபோனில் இன்டர்நெட்டை கட் பண்ணிடுங்க, அப்புறம் என்னென்ன இந்த என்டர்டெயின்மெண்ட் வேறு இந்த பொருள் காட்சி பூங்கா எல்லாத்தையும் மூடிடுங்க. மூணு மாதம் அந்த மனுஷனை வாழ சொல்லுங்க. அவன் உயிரோட வாழ முடிஞ்சா மொட்டை அடிச்சு நான் போய்கிட்டே இருக்கேங்க, சவாலுங்க. முடியுமா? அப்புறம் யார் ரஜினிகாந்த் நடிக்க வேணாம், காசுக்காக நடிக்கிறேன்னு யார் சொல்கிறது? இந்த மாதிரி பே இந்த மாதிரி பேசுறவங்க ஒரு லாஜிக் வேணாமா? அவன் வீட்டில் போய் பாருங்க, ஒன்றுக்கு நாலு டிவி வச்சிருப்பான், ஆளுக்கு ஒரு செல்ஃபோன் வச்சிருப்பான். ஏய் நீ நடிக்காத நீ நடிக்காத ரஜினிகாந்த் வயசாகி போச்சு நடிக்காத. இது என்னையா இது கணக்கு? ஆ சொல்லுங்க, ஒரு நியாயம் வேணாமா? அவனுக்கு அவனுக்கு முதல்ல கூப்பிடுங்க, உன் வீட்டில் கேபிள் கனெக்ஷன் கட்டு, நீ பூங்காவுக்கு போகக்கூடாது, என்டர்டெயின்மெண்ட் எல்லாம் க்ளோஸ் பண்ணிடுவோம், நீ ஒரு மூணு மாதம் வாழு, முடியுமான்னு கேளுங்க. அம்மாடி ஃபோன் இல்லாமல் முடியாத, அதில் எதையாச்சும் போட்டாதாங்க ஓடும். மியூசிக் கேட்கணும், பாட்டு கேட்கணும், இல்லை வேற ஏதாவது பண்ணணும். டிவியா வேணுமாங்க அப்படிதான் சொல்லுவான். அதுதான் விஷயம். அதான்.
நேற்று அவர் ஒரு புக் ரிலீஸ், ஒரு புத்தகத்துடைய வெற்றி விழாவில் கலந்துட்டு பேசினார்ல, அது பா பார்த்தீங்களா?
ஆமாம், ஆ பார்த்தேன் பார்த்தேன் பார்த்தேன், நல்லா இருந்துச்சு.
அவர் ஸ்பீச் எப்படி எப்படி இருந்துச்சு?
அது ஒரு விஷயம் என்னன்னு சொன்னால், நம்ம அவர் பேர் என்னங்க டக்கு இல்லை இல்லை இதுக்கு முன்னாடி ஒருத்தர் வந்து பேசி பரபரப்பாச்சு, நல்ல பேர் டக்குன்னு,
சு வெங்கடேசன் சொல்றீங்களா?
குருமூர்த்தியா
ஆ துரைமுருகன் நான் வந்துருச்சு. அப்போ என்ன சொல்ல, அவர் சில விஷயங்கள் வந்து என்ன சொல்ல வர்றாருன்னா, யாரையும் அவர் புண்படுத்த மாட்டார். ஆரம்பத்தில் சொல்லும் போது அதை ஒரு பிரச்சனையாக்கி சலசலப்பாக்கி விட்டாங்க. அதுக்கு வந்து இப்போ ஒரு முடிவு ஒன்று சொல்லியிருக்காரு. அவர் வந்து அடுத்து என்ன சொல்ல சொல்ல வந்தார் அப்படின்னா, அவங்கெல்லாம் வந்து தூண்கள், அதை சொல்ல வந்தேன் எல்லாம் சிரிச்சனால நான் மறந்துட்டேன் அப்படின்ட்டாரு. அது மாதிரி அவர் உன்னிப்பாக கவனிச்சாங்கன்னா தெரியும், அவர் வந்து யாரையும் வந்து யார் மனதையும் புண்படுத்த மாட்டார், எல்லாரும் வேணும்னு நினைப்பார். நேற்று வரையும் ஒருத்தர் திட்டினாரு, அவர் வீட்டுக்கு கூட்டு வீட்டுக்கு போனால் உடனே கூப்பிட்டு டக்குன்னு ஒரு ஃபோட்டோ ஒன்று எடுத்து அவர்கிட்ட அன்பாக பேசி அனுப்புவார். நான் வெளிப்படவே சொல்கிறேன், சீமான் தான், வேற யாரும் கிடையாது. கடுமையான விமர்சனம் பண்ணாங்க, ரஜினியும் கமலையும் அடிக்கிற அடியில் இனி எந்த நடிகருக்கும் அரசியல் வரக்கூடாதுன்னு சொன்னார். இப்போ என்ன சும்மா சொல்கிறாரு, நீ அவர் பேட்டியை பாருங்க, சீவிருவேன் முரட்டு கால தலைவர் டைலாக் தான் இப்போ பேசிட்டு ஃபுல்லாக சுற்றுறாரு சீமான். அவர் பாருங்க, அது மாதிரி யாரையும் வந்து அவர் எதிர்க்க மாட்டார் அவர்.
அதெல்லாம் நீங்க எப்படி அவர் வந்து பெருந்தன்மையோட ஏத்துக்கிறாரு?
ஆமாம் கண்டிப்பாக
ரசிகர்களுக்கு ஒரு என்னடா இவர் அப்படி பேசினாரே, இன்னைக்கு தலைவர் அவங்கள கூப்பிட்டு உட்கார வச்சு பேசுறாரு,
இல்லை, அதுதான் அவருடைய குணம். ஆனால் நம்மளுக்கெல்லாம் அது மேக்சிமம் வந்து எங்கன்னா,
என்ன பண்ணுறதுனே தெரில. அவர் பாட்டில் செவனேன்னு இருக்காரு. அவரை போட்டு நோண்டி நோண்டி நோண்டிக்கிட்டு இருந்தீங்கன்னா தலைவர் தான் சும்மா இருப்பார், ரசிகர் சும்மா இருப்பானுங்களா? எல்லாம் கொந்தளிச்சிருவானுங்க. அவர் நினச்சிக்கிட்டு எதுவும் பண்ண முடியாது அப்படின்ட்டு
அதனால் வந்து என்னென்னா,
அவர் அரசியலுக்கு வரலன்னு ஏதாவது வருத்தம் இருக்கா?
இருந்துச்சுங்க. சாப்பிடாம கொள்ளாமலாம் ரொம்ப கஷ்டம்லாம் போட்டாங்க. ஆனால் அந்த மனசு ஃபீலிங் ரொம்ப இதாகி போச்சு.
இல்லை இதுக்கு நான் இதுக்கு நான் பதில் சொல்லுவேன்.
மனசு ஃபீலிங் ஆகி அதுக்கப்புறம் அந்த ஃபேஸ்புக்லேயே என்ன பண்ணேன், எல்லாருமே இந்த வா தலைவா வான்னு சொல்லி இங்கே ஒரு வள்ளுவர் கூட்டத்தில் ஒரு மீட்டிங் ஒன்று போட்டாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஃபேஸ்புக் மூலியமாக தான் எல்லாருமே வந்து வான்னு சொன்னேன். மேலும் மேலும் என்னை வேதனை பண்ணாதீங்கன்னு சொல்லி ஃபோன் வந்துருங்க. அதோடு கலைஞ்சி போயிட்டான். வேதனை எல்லாம் போயிடுச்சு. மேலும் மேலும் இது பண்ணாதீங்கன்னு சொல்லிட்டாரு. அவர் எதுவும் இல்லாமல் சொல்ல மாட்டார், காரணம் இல்லாமல் யாரையும் பலிகாடாக்க விரும்பலை அப்படின்னு சொன்னார். அதனால் நாங்கள்லாம் அப்படியே இது பண்ணிட்டு தலைவர் மட்டும் போ வந்தால் வரட்டும் வராட்டினா போட்டோம், சினிமா நடித்து கொடுத்தா போதும், நம்ம அதை பார்த்தே அவர் மூஞ்ச பார்த்தே சந்தோஷப்பட்டு போவோம். அதுதான்
உங்களுக்கு எப்படி
அதான், அதாவது அரசியலுக்கு வரலன்னு சொன்னதை விட மக்களுக்கு வந்து ஒரு பெரிய இழப்பு என்னன்னு சொன்னால், இன்னைக்கு என்ன தேவை, நான் இன்னைக்கு அந்த இது மட்டும் நான் வைக்கிறேன். அவர் வந்து அரசியலுக்கு இப்போ போன கால டைமில் கொரோனா இல்லை, கொரோனா இருந்துச்சுன்னு சொன்னார். இப்போ கொரோனா போயிடுச்சு, எனக்கு தெரிஞ்சு வரலாம். ஏன்னு சொன்னால் மக்களுக்கு வந்து ஒரு மாற்றம் தேவை. ஏன்னா எல்லா ஒரு ரெண்டு கட்சியோடைய ரெண்டு கட்சி பா திமுக அதிமுக மாற்றி மாற்றி பார்த்துட்டாங்க. இன்னைக்கு வந்து அரசியல் வந்து ஒரு வியாபாரமாக போயிட்டு இருக்கு. அதை வந்து ஒரு சேவை அரசியலாக மாற்றணும். சேவை அரசியல் முழுக்க முழுக்க வந்து லஞ்ச லாபணியம் இல்லாமல் எம்எல்ஏனா எம்எல்ஏ வேலை செஞ்சு கொடுக்குற சம்பளம் ஐம்பதாயிரமோ ஒரு லட்சமாக வாங்கிட்டு அதை வச்சு அவங்க குடும்பத்தை ரன் பண்ணுமே தவிர மக்களோட வரி பணத்தை வந்து முறையாக வந்து மக்களுக்கே செலவு பண்ணணும். அப்போ அப்போ வந்து என்ன செய்யணும்னா ஒரு நல்ல தலைவர் வேணும். அந்த மாதிரி நல்ல தலைவர்கள் எனக்கு தெரிஞ்சு என்னையை கேட்டால் நான் அவரோட ரசிகர், அதனால் நான் அவரை தான் சொல்லுவேன். வேற ஆள் யாரையும் நம்பி நான் வந்து சொல்ல முடியாது. ஏன்னா அவர் அந்த மாதிரி வந்தால் நல்லா இருக்கும். ஏழையின் சிரிப்பிலே இறைவனை காண்போம் என்று சொன்னார்கள். ஆனால் எழுபத்தி ரெண்டு ஆண்டு கால சுதந்திர இந்தியாவில் ஏழை சிரிக்கவே இல்லை. தலைவா, உங்களுக்கு நான் சொல்கிறேன், ஏழையின் சிரிப்பில் இறைவனை காண்போம் என்று சொன்னார்கள். அதை தலைவர் ரஜினிகாந்த் மூலியமாக நடக்கணும்னு சொல்லி இன்றைக்கும் நான் அவருக்கு கோரிக்கை வைக்கிறேன்.
நம்பிக்கை இருக்கா அப்படி முடிவை மாத்திட்டு வருவாருன்னு?
முடிவை மாற்றிக்கிட்டு வருவார்ன்றது நம்பிக்கை வந்து அது நம்ம சொல்ல முடியாதுங்க. அவர் வந்து பாபாஜியோட சித்தர்படி என்ன வேணால் நடக்கலாம். அவர் அவர் மைண்டில் வந்து என்ன சொல்லுவார், திடீர்னு கடவுள் போட்டார்னா என்ன செய்யறது?
அவர் ரஜினி.
தலைவர் வந்து எங்கேருந்தோ தமிழ்நாட்டுக்கு தலைவர் வந்து எங்கேருந்தோ வரமாட்டாங்க. நமக்குள் நமக்குள்ள இருக்கிற ஒரு ஆளை தான் வந்து தலைவனாக தேர்ந்தெடுத்து அவங்க தான் வருவாங்க. அந்த மாதிரி வரலாம். கடவுளுடைய அனுகிரகம் இருந்தால் அவர் கண்டிப்பாக வருவார். எதையுமே கடவுள் வந்து நினைக்காம யாரும் வர முடியாதுல்ல.
ஏற்கனவே நிறைய அரசியல் கட்சிகள், பழைய கட்சி புதிய கட்சின்னு இருக்கு.
இருக்கு இருக்கு. அதனால உங்களுக்கு எதுவும் லாபம் இருக்கா? சும்மா கேட்குறேன். எனக்கு எதுவும் ஆதாயம் இருக்கா? மக்களுக்கு எதுவும் நன்மை இருக்கா சொல்லுங்க. லஞ்ச லாவண்யம்லாம் இல்லையா? எல்லாம் முடிஞ்சிச்சா கதை? எல்லாம் வந்து கல்வி வந்து வியாபாரம் ஆகலை, மருத்துவம் வியாபாரம் ஆகலை. இன்னைக்கு போய் எல்கேஜி படிக்கணும்னா ஒரு லட்ச ரூபா ஃபீஸு.
சாதாரண இவர் சொன்னார் பெயிண்டர்னு, நான் வந்து ஒரு குடிசை தொழில் பண்ணுறேன், எங்களால் கட்ட முடியுமா ஒரு லட்ச ரூபா ஃபீஸு சொல்லுங்கள். அப்போ வந்து அரசியல் மாற்றம் வந்து வேணும்னா சமமான கல்வி வேணும். ஏழை எளிய மக்கள், நடுத்தர மக்களும் நல்லா படிக்கணும், அவங்களுக்கு வந்து வேலை வாய்ப்பு கிடைக்கணும், வேலைக்கு போகணும், அதுதானே தேவை. அதனால் வந்து இவர் நம்மளுடைய டார்கெட்டு, இவர் வந்தாருன்னா நான் மேக்ஸிமம் நல்லாயிருக்கும். ஆனால் எனக்கு தெரிஞ்சு வர்றதுக்கு வாய்ப்பு வந்து பத்து பர்சன்டேஜ் கூட இல்லை. அதுதான். ஆனால் ரசிகர்கள் இவர் சொன்னார்ல, எல்லாம் ரொம்ப வருத்தமாக இருக்குது, கவலையாக இருக்குன்னு, அது எல்லாருக்கும் அது இருக்குது. யாரும் வந்து அதை மறுத்து பேசிட முடியாது. என்ன வரலன்னு எல்லாம் அழுது புரண்டு உருண்டு சாப்பிடாம கொள்ளாமல் பல ரசிகர்கள்லாம் எல்லாம் கஷ்ட ரொம்ப கஷ்டப்படணும்.
சாப்பிடாம கொள்ளாமல் அதெல்லாம் பல வேதனை.
ஏன்னா இது வந்து என்னன்னா இன்னைக்கு ஆரம்பித்து நாளைக்கு சொல்லலை அரசியலுக்கு நீங்கள் இல்லைன்னு. இது எனக்கு தெரிஞ்சு தொண்ணூற்றி அஞ்சுலேயே ஸ்டார்ட் ஆகி போச்சு. தொண்ணூற்றி அஞ்சுலேருந்தே ஒரு எதிர்பார்ப்பு இருந்து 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 அது அப்படியே ஆகி கடைசியில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றோட க ரெண்டாயிரத்தி இருபதோட முடிஞ்சு போச்சு கதை. அது இப்படி சொல்லிட்டாங்களா வரல அப்படின்ட்டாரு. அதனால ஒரு வருத்தம் கவலை இருக்குது.
கூலி படம் எப்படி, என்ன எதிர்பார்க்குறீங்க? ரெண்டு சாங் வந்திருக்கு, என்ன தோணுது படம் அந்த இது வரைக்கும் வந்த விஷயம்?
ஆமாம்,
செம்ம ஹிட்டாகும் படம். நல்லா நடிச்சிருக்கார் தலைவர். அந்த இதில் பார்க்குறோம்ல, நம்ம ஃபேஸ்புக்கில் அடிக்கடி வருது, யூடியூப்லாம் பார்க்குறோம். அவ்வளோ அருமையாக இந்த வயசுலேயும் பெரிய விஷயம். எப்படியும் ஒரு ஆயிரம் கோடி கன்ஃபார்மாக அடிக்கும்னு நினைக்கிறேன் படத்துக்கு. வெற்றி தான்.
படம் வந்து மேக்ஸிமம் எனக்கு தெரிஞ்சு நல்லா இருக்கு, படம் ஓடும். படம் இவர் படம் ஓடிடுங்க எப்படி இருந்தாலும். என்ன விஷயம்னா இவர் பொதுவான ஒரு எல்லா தரப்பு மக்களுக்கும் இவரை பிடிக்குது. இப்போ நம்மளை விட்டுருங்களேன், ரசிகர்னு விட்டுருங்களேன், ரசிகர் இல்லாத மக்கள் தான் அதிகமாக பார்க்குறாங்க, அதிகமான மக்கள் நேசிக்கிறாங்க. இப்போ சொல்லுவாங்க பார்த்துட்டு, அமைதியின் பாய் உங்கள் தலைவர் படம் பார்த்தேன் பாய், நான் அருமை பாய், சினிமாக்குன்னு போனாலே இதுக்கு தான் பாய் போகிறோம் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு அவர் எங்கேயோ போயிட்டாரு, வளர்ந்து உச்சத்துல இருக்காரு. பெரிய விஷயம் தானே அது. அதனால் வந்து அந்த நம்ம செய்கிறது வந்து என்ன செய்கிறோம், ரசிகராக இருக்கிறோம், ஒரு விளம்பரம் மட்டும் படுத்துகிறோம். அதை பார்க்கக்கூடிய மக்கள் என்ன பண்ணுறாங்க, போய் பார்த்துட்டு நல்ல விதமான ரிப்ளை பண்ணுறாங்க. அதனால வந்து பரவாயில்ல, அதுதான், வேற ஒன்றும் இல்லை.
இப்போ உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள், குடும்பம் இவங்கெல்லாம் உங்களை ஒரு ரஜினி ரசிகராக எப்படி பார்க்குறாங்க? பல வருஷம் டிராவல் இருக்கு, நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு ஏமாற்றம் இருக்கு, கொண்டாட்டம் இருக்கு, அவர் உடம்பு சரியில்லாமல் போனப்போ கவலை இருந்திருக்கும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்,
இவ்வளோ எமோஷன்ஸையும் தாண்டி வந்திருக்கீங்கல்ல, ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸ்லாம் என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் உங்ககிட்ட சொல்லுவாங்க? இல்லை கிண்டல் கேலி கிண்டல்லாம் பண்ணியிருக்காங்களா?
அதான் சொல்லுவாங்க எங்கள் வீட்டில எல்லாம் எல்லாரும் சொல்லுவாங்க, உங்க தலைவருக்கு வாய்த்த அடிமைகள் மிகவும் திறமைசாலிகள், அவர் என்ன சொன்னாலும் ஒரு நிமிஷம் இருங்க, அவர் என்ன செஞ்சாலும் தலைவா என்ன செஞ்சாலும் ஓகே தலைவான்ட்டு போயிடுறீங்க, எவ்வளோ பெருந்தன்மையான ரசிகர், இந்த மாதிரி கூட்டம் எங்கேயா யாருக்காவது கிடைக்குமா அப்படின்ற மாதிரி என்ன சொல்லுவாங்க சொல்லுவாங்க, வெறுப்பேற்றுவாங்க. ஆனால் அதே நேரத்தில் அவங்களும் வந்து விட்டுலாம் கொடுக்க மாட்டாங்க. மொத ஆளாக நிற்பாங்க. படம் பார்க்கணுமா மொதல் ஆள், தலைவர்னா மொதல் ஆள். யாராவது தலைவர் விமர்சனம் பண்ணானா அவரே நாட்டில் எவனோ அரசியல்வாதி என்னமோ பண்ணிட்டு போகிறான், இந்த மனுஷன் பேசாமல் வந்தால் கூட வம்பிழுக்கிறாங்க அரசியல்வாதிங்க, ஏதாவது ஒன்று பேசுகிறாங்கன்னு சொல்லி அவங்க சப்போர்ட் பண்ணுவாங்க. அதான் விஷயம்.
அவர் வந்து அவருடைய இந்த அனுபவம் இருக்குல்ல, ஐம்பது வருஷம் அனுபவம், இன்னைக்கும் ஒரு உச்ச நட்சத்திரமா இருக்காரு.
ஆமாம்,
இருந்தாலும் அவருக்கு அடுத்தடுத்த தலைமுறை நடிகர்கள்லாம் வராங்க. சில நேரத்துல அதுல சில விஷயங்கள்லாம் நீங்க ரசிகர்கள்லாம் பேசுறீங்க, அதை எப்படி பாக்குறீங்க?
இல்லை என்னென்ன கணக்கு என்னன்னா, எங்களுக்கு சினிமாவே வந்து மேக்சிமம் வந்து யாரும் அதிகமாக இப்போ பார்க்கறது இல்லை. நாங்கள் தேட்டருக்குன்னு போனால் இவர் படம் ரிலீஸ் பண்ண போவோம். அதுக்கப்புறம் எந்த படமும் பார்க்கல. சினிமா வாழ்க்கை சினிமானே என்னன்னே தெரியாது எங்களுக்கு. நீங்கள் போய்க்கலாம் படத்துக்கு வேணா அதிகமாக
நான் தலைவர் படத்தை தவிர வேறு எந்த படமும் பார்க்க மாட்டேன்.
எல்லாருமே அப்புறம் என்னன்னா எங்களுக்கு எங்களை பொறுத்து எங்களுக்கு என்ன தேவை, ஒரு மாஸ் காட்சி வேணும், ஃபைட்டு வேணும். படத்துக்கு போனால் போர் அடிக்கக்கூடாது, போட்டு அறுத்து எடுக்கக்கூடாது. போனோமா படம் பார்த்தோமா நல்லா இருந்துச்சுப்பா, திருப்தியாக வெளியே வந்தோமா, ஒரு மன சந்தோஷமாக வெளியே வந்தோமா, அந்த மாதிரி இருக்கணும். அந்த மாதிரி படம் யாரும் பண்ணுறதில்ல. இவர் படம் அந்த மாதிரி இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த டைமில் ஜெமினி ஒன்று வந்துச்சு படம். ஆமாம், அவர் வந்து என்னன்னா அந்த மாதிரி ஒரு நல்ல படம் வந்தால் கண்டிப்பாக பண்ணலாம், பார்க்கலாம். இவர் படம் எல்லாமே அதே மாதிரி கான்செப்டில் அமைஞ்சிருது. இன்னொரு விஷயம், அந்த படத்தில் இப்போ வர படம் இப்போ வர்றதில்ல, இப்போ வர படம் ஏதாவது ஒரு கருத்தை வந்து மென்ஷன் பண்ணி தான் வருது. லால் சலாமு, அதுக்கப்புறம் இந்த வேட்டையன், வேட்டையன்லாம் பார்த்தா தெளிவாக சொல்லிடுவாங்க, கல்வி வந்து வியாபாரம் வியாபாரமாக்கப்பட்டது அப்படியான விஷயங்கள்லாம் கருத்தோடு வந்து என்ன பண்ணுறாங்க சொல்கிறாங்க. நல்லா இருக்குது பார்க்கணும், பார்க்கறதுக்கும். அதனால் இந்த படத்துக்கு மட்டும்தான் போவோம், இதை மட்டும் தான் பார்ப்போம்.
இப்போ இவர் தான் இன்னைக்கு வந்து ஒரு கமர்ஷியல் சினிமாவுக்கான ஒரு வழியை இவர் தான் கிரியேட் பண்ணார். இன்னைக்கு அதில் பல நடிகர்கள் உருவாகிட்டாங்க. அந்த மாதிரி நான் சில நடிகர்கள் சொல்கிறேன், அவங்கள பற்றி உங்களுடைய பார்வை என்ன அப்படின்னு சொல்லுங்கள். விக்ரம்ல இருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். விக்ரம்,
ம் விக்ரம் நல்ல நடிகர் தான், அதில் ஒன்றும் தப்பு இல்லை, நல்ல நடிகர் தான்.
ம் உங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூல அவருடைய படங்கள் உங்களுக்கு பிடிச்ச படம்?
இல்லை எனக்கு பிடிச்ச படம்னு அப்படிலாம் எதுவும் இல்லை.
ம்
அவர் படம் பார்ப்பேன் தேட்டரில். ஆரம்பத்தில் ஜெமினி மட்டும் பார்த்தேன். அதுக்கப்புறம் டிவியில் தான் சும்மா சும்மா இருக்கும்போது பார்ப்பேன். நல்லா பண்ணுவார், நல்லா நடிச்சிருப்பார், அவ்வளோதான். மற்றபடி நோ கமாண்ட்ஸ்.
அஜித்,
அஜித் தலை தலை என்ன சொல்கிறது, அந்த அளவுக்கு எதுவும் நமக்கு நோ கமாண்ட்ஸ் தான்.
ம் விஜய்,
விஜய் விஜய் வந்து ஆரம்ப கட்டத்தில் நான் வந்து விஜய் படம் வந்து ஒரு சில படங்கள்லாம் பார்த்துருக்கேன். என்ன படம் அப்படின்னா இந்த யூத்து, பகவதி, இந்த படத்துலலாம் சில டைலாக்லாம் சொல்லுவாங்க. உனக்கு ஆஞ்சநேயரை பிடிக்கும், உனக்கு முருகனை பிடிக்கும், எனக்கு பாபாவை பிடிக்கும் அப்படின்னு விஜய் வந்து பகவதியில் ஒரு டைலாக் சொல்லுவார்.
பகவதி, ஆமாம். அதுக்கப்புறம் அந்த இன்னொரு படம் அண்ணாமலை தம்பி இங்கே ஆட வந்து என்ன படம் அது, படம்
அதான் பக இது
பகவதி
பேர்லாம் மறந்து போச்சு.
கீதை கீதை
பகவதி அது
கீதை, கீதை. அதில் என்ன சொல்லுவார் அப்படின்னா, நான் தலைவர் ஃபோட்டோ காட்டி அண்ணாமலை தம்பி நான் ஆட வந்தேன் அப்படின்னு சொல்லுவார்.
கீதை
அப்போ என்ன விஷயம் அந்த டைம்ல நாங்கள் ஏன் பார்த்தோம் அப்படின்னா, ஒரு தலைவர் மேலே இருக்கக்கூடிய ஒரு வெறித்தனமான அன்பு என்ன ஆகும்னா, கூட்டம் கூட்டமாக போய் பார்ப்போம். இப்பயும் என் ஃப்ரெண்ட்லாம் பார்த்தா இந்த பேட்டி பார்ப்பான் அவன், அவனுக்கு தெரியும், ஆமாண்டா நம்மளாம் கூட்டம் கூட்டமாக கூப்பிட்டு போவேன், நானே கூப்பிட்டு போவேன், என்னோட காசு செலவு பண்ணி கூப்பிட்டு போவேன். அப்போ தலைவர் ரசிகர் வந்து நம்ம தோக்கக்கூடாது, எதுலேயுமே தோக்கக்கூடாது. இன்றைக்கும் ஒரே விஷயம்தான். இன்னைக்கு வந்து எங்கள் தலைவர் வந்து எதிர்க்கலை அப்படின்னா, எங்களுக்கு விஜயும் வந்து அவர் எதிர்க்கலையே, அவர் சொல்லிட்டார்ல, ஒரே ஒரு எம்ஜிஆர்,
ஒரே சூப்பர் ஸ்டார்
ஒரே ஒரு சூப்பர் ஸ்டாரு அப்படின்ற மாதிரிலாம் சொல்லி அவர் சொல்லிட்டாரு. அவர் ஒருத்தர் தான் அப்படின்னு சொல்லிட்டார். அதனால வந்து அவர் நம்ம எதிர்க்கலை. விஜய் கூட நம்ம என்ன சொன்னால், வாழ்த்துக்கள், நல்லா இருங்க தலைவர் ஸ்டைலில் நல்லபடியாக வாங்க, அவ்வளோதான். அதில் ஒன்றும் தப்பு இல்லை. அவர் அரசியலுக்கு வந்துட்டாரு, அது அவர் இஷ்டம், நம்மால் வரல, அதுக்கு என்ன செய்ய முடியும்? அது அவர் வேலையை அவர் பார்க்கட்டும், இவர் வேலையை இவர் பார்க்கட்டும். எனக்கு தெரிஞ்சு தலைவர் வந்து சினிமா உலகில் நம்பர் ஒன் ஜாம்பவான் தான். அதில் அதில் மாற்று கருத்து இல்லை. இன்னைக்கு நம்பர் ஒன் ஜாம்பவான்
சிவகார்த்திகேயன்
சிவகார்த்திகேயனா நமக்கு நோக்கமான சித்தி வருத்தப்படா வாலிப சங்கம் ஒரு காமெடி படம் அப்படி பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம்.
அவரும் நிறைய தலைவர் ஃபேன்றதை வெளிப்படையாகவே சொல்லி படங்கள்லையும் சொல்லியிருக்காரு, ஸ்டேஜில்
தலைவர் தானே அவர். எவ்வளோ
ஆமாம், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள் அவருக்கு வாழ்த்துக்கள்.
சொல்றாரு.
அப்படின்னா அவர் நம்மால் தான், நம்மால் தான், வேலை முடிஞ்சுச்சு.
ம்
அவர் அந்த சதீஷு, அப்புறம்
ஆமாம்.
ம்
நிறைய பேர் rajini சாயம் இல்லாமல் இருக்க மாட்டாங்க.
இல்லை, இன்னொரு விஷயம் என்னன்னா, இன்னைக்கு ரஜினிகாந்த் வந்து இப்போ அரசியலுக்கு வரல, அதெல்லாம் அப்படி ஒரு டாட் இருக்குல்ல. இன்னைக்கு எந்த அரசியல் கட்சி தலைவர்னாலையும் விலைக்கு வாங்க முடியாத ரசிகர்கள் இருக்காங்க. அப்போ நான் சொல்கிறேன், உதாரணமாக ஒரு ரெண்டு பேர் சொல்கிறேன். எங்கள் வடசென்னை மாவட்டத்தில் அருமை அண்ணன் சந்தானம் அவர்கள் பல்வேறு விஷயங்களை செஞ்சுருக்காரு. நான் சொல்கிறேன், சேலஞ்ச் பண்ணி சொல்கிறேன். அதே மாதிரி சாதிக் பாஷா அவர் எம்ஜிஆர் நகர், சேலஞ்ச் பண்ணி சொல்கிறேன், இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள் எல்லாம் இந்த ரெண்டு பேர்த்தையும் விலைக்கு வாங்கி ஒரு கட்சியில் சேர்க்கக்கூடிய நோட்டு, விலைக்கு வாங்கக்கூடிய நோட்டு இன்னும் இந்தியாவில் எங்கேயுமே பிரிண்ட் ஆகலை, அச்சடிக்கப்படலை. அதே மாதிரி எங்களையும் உட்பட, புரியுதா இல்லையா? அப்படி ஒரு நோட்டு இந்தியாவில் அச்சடிக்கப்படலை. இவங்கெல்லாம் எந்த கட்சிக்கும் போக மாட்டாங்க. தலைவருடைய ஒரு உண்மையான விசுவாசியாக இருந்துகிட்டு இருக்கும். அது மாதிரி சந்தான சார்லாம் எனக்கு தெரிஞ்செல்லாம் பார்த்தீங்கன்னா எவ்வளவோ ஒரு ஜீனியஸ் அவர்லாம் வந்து. நான் எல்லாரும் சொன்னாங்க, இந்த மாவட்டத்தில் அவங்க இவங்க எல்லாம் வேறு கட்சிக்கு போகிறாங்க அது இது சொன்னாங்க. அப்போ சொன்னேன், யார் வேணால் போவாங்க வருவாங்க, புதுசாக வர்றவங்க போயிடுவாங்க. நம்ம ஆள், நம்ம எங்களுடைய மாவட்ட செயலாளர் வந்து அவரை விலைக்கு வாங்கக்கூடிய நோட்டு இன்னும் இந்தியாவில் அச்சடிக்கப்படவே இல்லை அப்படின்னு. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இப்போ அடுத்த எலெக்ஷன் வரப்போகுது ரெண்டாயிரத்தி இருபத்தாறில், இன்னைக்கு வரைக்கும் எந்த அரசியல் கட்சிக்கும் போகல. அவருக்கு அழைப்பு வந்துச்சு, போக மாட்டேன்ட்டாரு. என்ன காரணம்னா, உண்மையான அன்பு, உண்மையான ஒரு நல்ல மனிதர். நாங்கள் பார்த்த வரைக்கும் அவர்கிட்ட நான் வந்து என்னென்னா ரொம்ப வந்து டீப்பாக பழக மாட்டேங்க. மாவட்ட செயலர்கிட்ட தூரமாக தான் நிற்பேன். ஆனால் அவருடைய விஷயம் ஒவ்வொன்றும் அவருக்கே எனக்கு தெரியும். ஒவ்வொன்றும் பார்த்துட்டே இருப்பேன். இவர் வந்து ரொம்ப ஒரு உண்மையான விசுவாசின்றனால எனக்கு அவர் ரொம்ப பிடிக்கும். தலைவர் எப்படியோ அந்த மாதிரி வந்து எனக்கு ஆ பார்ப்போம், தலைவருடைய உண்மையான விசுவாசிப்பா இவங்க அப்படின்னு. அப்போ வந்து நம்ம வந்து வெளிப்படையாகவே நிறைய பேர் சொல்லுவோம். அப்போ என்ன சொல்லி எங்கெல்லாம் பயம் காட்டினாங்க தெரியுமா? ஏ எல்லாரும் அங்கே போகிறாங்க இங்கே போகிறாங்க, உங்கால போயிடாது போல தெரியுது. அப்போ தான் நான் சொன்னேன், அவரை விலைக்கு வாங்கக்கூடிய நோட்டு இன்னும் இந்தியாவில் பிரிண்ட் இல்லையா? அதே மாதிரி எங்கள் தலைவரையும் சொல்கிறேன். இப்போ சொன்னாங்கல்ல இந்த சங்கி கிங்கின்னு சொன்னாங்க பாருங்க, இவரையும் விலைக்கு வாங்கக்கூடிய நோட்டு எந்த கட்சியும் அப்படி ஒரு நோட்டு வந்து இந்தியாவில் பிரிண்ட் ஆகலை. எங்கள் தலைவர் ரஜினிகாந்தை விலைக்கு வாங்கக்கூடிய நோட்டு வந்து இந்தியாவில் பிரிண்ட் இல்லை. அவர் ஒரே விஷயத்தினால தான் விலைக்கு வாங்க முடியும். ரசிகர்களுடைய அன்பும் நாங்கள் நடந்து உண்மையாக இருக்கிறனாலையும் யாரையும் ஏமாற்றாமல் பொய் சொல்லாமல், நான்லாம் கிட்டத்தட்ட பதினேழு பதினேழு வாட்டிக்கு மேலே வந்து ரத்த தானம் பண்ணியிருக்கேன். அவருடைய பிறந்தநாள் ஒவ்வொரு பிறந்தநாளைக்கும் ரத்த தானம் பண்ணுவேன். அவருடைய திருமண நாளைக்கு ரத்த தானம் பண்ணுவேன். என்னால் முடிஞ்ச அளவுக்கு ஏதாவது ஒரு டேட் வந்து சோசியல் சர்வீஸ் பண்ணி மக்களை வந்து வாழ வச்சுட்டே இருப்பேன். என்ன காரணம்னா, சுயநலமாக வாழக்கூடாது. அவர் என்ன சொல்கிறாருன்னா, நீ வந்து வாழணும், சுயநலமாக வாழக்கூடாது. பத்து ரூபா பாக்கெட்டில் இருந்தாலும் எடுத்து ரெண்டு ரூபா கொடுக்கணும். அப்படி தான் வந்து உன்னுடைய வாழ்க்கையை அமைச்சிக்கணும் அப்படின்னு சொல்கிறார். அதே மாதிரி நானும் செய்வேன். எல்லாம் என்ன பண்ணிட்டாங்க, அதில் வந்து ஒரு பெரிய பேர் ஆகி போச்சு. மைதீன் பாய் யாருக்காவது உடம்பு சரியில்லைன்னா உடனே ஃபோன் பண்ணுவோம், ரத்த தானம் கொடுப்பாரு அப்படின்ற அளவுக்கு என்ன ஆயிடுச்சு. அது நானே எதிர்பார்க்காத அளவுக்கு ஒரு பேரே ஒரு பேரை வாங்கி கொடுத்துருச்சு. அது அது காரணமும் அவர் தான், தலைவர் தான்.
வந்து பேசினதுக்கு ரொம்ப நன்றி. சூப்பர் ஸ்டார் பற்றி நிறைய விஷயங்கள் பேசுனீங்க.
நன்றி.
Thank you so much.
Okay.